ஓம் பைரவனே போற்றி போற்றி ஓம் பயநாசகணே பைரவனே போற்றி போற்றி ஓம் அஷ்டரூபனே பைரவனே போற்றி போற்றி ஓம் அஷ்டமி தோன்றலே பைரவனே போற்றி போற்றி ஓம் அயன் குருவே பைரவனே போற்றி போற்றி ஓம் வனே பைரவனே போற்றி போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் அடங்காரின் அழிவே பைரவனே போற்றி போற்றி ஓம் அற்புதனே பைரவனே போற்றி போற்றி ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி போற்றி ஓம் ஆனந்த வைரவனே போற்றி போற்றி ஓம் ஆலய காவலனே பைரவனே போற்றி போற்றி ஓம் இன்னல் கொடிப்பவனே வைரவனே போற்றி போற்றி ஓம் இடுகாட்டில் இருப்பவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் உக்ர பைரவனே போற்றி போற்றி ஓம் ஏந்தியவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் உதிரம் குடித்தவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் உண்மத்த வைரவனே போற்றி போற்றி ஓம் உறங்கையில் காப்பவனே வைரவனே போற்றி போற்றி ஓம் ஊழித்தருள்வோனே வைரவனே போற்றி போற்றி ஓம் தேவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் எளிதில் இறங்குவோனே பைரவனே போற்றி போற்றி ஓம் கபாலதாரியே பைரவனே போற்றி போற்றி ஓம் கங்காளமூர்த்தியே பைரவனே போற்றி போற்றி ஓம் கர்வபங்கனே பைரவனே போற்றி போற்றி ஓம் கல்பாந்த வைரவனே போற்றி போற்றி ஓம் ே பைரவனே போற்றி போற்றி ஓம் கணல் வீசும் கண்ணனே பைரவனே போற்றி போற்றி ஓம் கருமேஜனிரனே பைரவனே போற்றி போற்றி ஓம் கட்வாங்கதாரியே பைரவனே போற்றி போற்றி ஓம் கணவைக் கொலைப்பவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் கருணாமூர்த்தியே பைரவனே போற்றி போற்றி ஓம் கால பைரவனே போற்றி போற்றி ஓம் காவாலிகர் தேவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் காலாஷ்டமிநாதனே பைரவனே போற்றி போற்றி ஓம் காசிநாதனே பைரவனே போற்றி போற்றி ஓம் காவல் தெய்வமே பைரவனே போற்றி போற்றி ஓம் குரோத பைரவனே போற்றி போற்றி ஓம் கொன்றைப் பிரியனே பைரவனே போற்றி போற்றி ஓம் சண்ட பைரவனே போற்றி போற்றி ஓம் சக்திநாதனே பைரவனே போற்றி போற்றி ஓம் சம்ஹார பைரவனே போற்றி போற்றி ஓம் சிவத் தோன்றலே போற்றி போற்றி ஓம் சிவாலயத்தில் இருப்பவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் சிற்றகனே பைரவனே போற்றி போற்றி ஓம் தேவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் சுடச்சடையனே பைரவனே போற்றி போற்றி ஓம் சுதந்திர பைரவனே போற்றி போற்றி ஓம் சிவ அம்சனே பைரவனே போற்றி போற்றி ஓம் ேச்ச பைரவனே போற்றி போற்றி ஓம் சூலதாரியே பைரவனே போற்றி போற்றி ஓம் சூழ்வினை அறுப்பவனே வைரவனே போற்றி போற்றி ஓம் செம்மேனியனே பைரவனே போற்றி போற்றி ஓம் கேத்திரபாலனே பைரவனே போற்றி போற்றி ஓம் தனிச்சன்னதியுளானே வைரவனே போற்றி போற்றி ஓம் தலங்களின் காவலனே பைரவனே போற்றி போற்றி ஓம் தீதழிப்பவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் துஸ்வப்னநாசனே பைரவனே போற்றி போற்றி ஓம் தெற்கு நோக்கனே பைரவனே போற்றி போற்றி ஓம் அளிப்பவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் நவரசரூபனே பைரவனே போற்றி போற்றி ஓம் நரசிம்ம சாந்தனே பைரவனே போற்றி போற்றி ஓம் நள்ளிரவு நாயகனே பைரவனே போற்றி போற்றி ஓம் நரகம் நீக்குபவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் சுவானவாசனே பைரவனே போற்றி போற்றி ஓம் நாடி அருள்வோனே பைரவனே போற்றி போற்றி ஓம் நிமலனே பைரவனே போற்றி போற்றி ே பைரவனே போற்றி போற்றி ஓம் நிறைவழிப்பவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் நின்றழ்வோனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பயங்கர ஆயுதனே வைரவனே போற்றி போற்றி ஓம் பகை அழிப்பவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பரசு ஏந்தியவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பலிபீடத்தில் உறைவோனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பாபவக்ஷனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பாசம் குலைப்போனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பால பைரவனே போற்றி போற்றி ஓம் பாம்பை அணிபவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பிரளயகாலனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பிரம்மச்சிரச்சேதனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பூஷண பைரவனே போற்றி போற்றி ஓம் பூத பிரேதநாதனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பெரியவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பைராகி எர்நாதனே பைரவனே போற்றி போற்றி ஓம் மலநாசகனே பைரவனே போற்றி போற்றி ஓம் பைரவனே போற்றி போற்றி ஓம் மணிஞானனே பைரவனே போற்றி போற்றி ஓம் மகர குண்டலனே பைரவனே போற்றி போற்றி ஓம் மகோதரனே பைரவனே போற்றி போற்றி ஓம் மாத்தாண்ட பைரவனே போற்றி போற்றி ஓம் முக்கண்ணனே பைரவனே போற்றி போற்றி ஓம் முக்கி அருள்வோனே பைரவனே போற்றி போற்றி ஓம் ே பைரவனே போற்றி போற்றி ஓம் மூலமூர்த்தியே பைரவனே போற்றி போற்றி ஓம் யமவாதனை நீக்குபவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் யாவர்க்கும் எடியோனே பைரவனே போற்றி போற்றி ஓம் ருத்ரனே பைரவனே போற்றி போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே பைரவனே போற்றி போற்றி பைரவனே போற்றி போற்றி ஓம் படுகூர்நாதனே பைரவனே போற்றி போற்றி ஓம் வடகிழக் கருள்வோனே பைரவனே போற்றி போற்றி ஓம் வடமாலை பிரியனே பைரவனே போற்றி போற்றி ஓம் வாரணாசி வேந்தே பைரவனே போற்றி போற்றி ஓம் வாமனக் கருளியவனே பைரவனே போற்றி போற்றி ஓம் விபீஷண பைரவனே போற்றி போற்றி ஓம் வீழாமல் காப்பவனே பைரவனே போற்றி போற்றி